உறவுகளுக்கு வணக்கம். வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறப்போகுது. அதாவது வாக்குப்பதிவு அன்றைக்கி தான் ஜூலை 10ஆம் தேதி. இந்த ஜூலை 10ஆம் தேதி வந்து அக்கா அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி அவங்கள பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சாமானியன் சார்பில் கேட்டுக்கிறேன். ஏன் நம்ம அபிநயா அக்காவுக்கு வாக்கு செலுத்த சொல்கிறோம் அப்படின்னா, எந்த கட்சியும் சரி, இப்போ நாங்கள் இருக்கிறது மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தொகுதி. ஏன்னா எங்கேயுமே எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் சரி, குறிப்பாக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இன்ன வரை ஒரு நல்லது செஞ்சதில்லை எங்கள் தொகுதிக்கு. இந்த வளையாங்குளம்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் மேம்பாலம் அமைக்கணும்னு சொல்லி பல ஆண்டாக நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். வர்ற ஆளுங்கட்சி ஃபுல்லாக என்ன சொல்கிறாங்க, ஆ சரி அமைச்சிருவோம் அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்களோ தவிர இன்ன வர அது ஒரு இது இன்னும் நிறைவேற்றப்படவே இல்லை. அதே மாதிரி தான் இப்போ வர விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்லையும் ஆளுங்கட்சி ஒரு வாக்குறுதி கூட அந்த நோட்டீஸில் கொடுக்கவே இல்லை. வாக்குறுதியே அதாவது என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஆளுங்கட்சி எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்க ஒன்றுமே இல்லை, ஏன்னா நாங்கள் நிறைவேற்ற போகிறதே இல்லை, நாங்கள் வாக்குறுதி கொடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக தான் அந்த நோட்டீஸ்லேயேவும் வாக்குறுதி கொடுக்கவே இல்லை. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாம் தமிழர் கட்சி சார்பில் எங்கள் அக்கா அபிநயா போட்டிடுறாங்க. அவங்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். ஏன் நாங்கள் வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் அப்படின்னா, அவங்க ஆட்சிக்கு வந்தால் அந்த தொகுதியில் அவங்க ஜெயிச்சு வந்தால் டாஸ்மாக்கை மூடிடுவாங்க, தரமான கல்வி கொடுப்பாங்க. அந்த தொகுதியில் உள்ள மருத்துவமனையில் ஆள் பற்றாக்குறை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆள்களை மருத்துவமனைக்கு தேவையான எல்லாத்தையும் அவங்க செய்வாங்க. தமிழர் கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னா, அதுக்கு தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், இயற்கை வளம் சார்ந்த இடத்த தமிழ்நாட்டில் உருவாக்கணும். ஆனால் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்க ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி அவங்களோட கொள்கை என்னென்னா, சாராயம் சாராயம் சார்ந்த இடம் அதை உருவாக்கணும், சாராயம் சார்ந்த மக்களை உருவாக்கணும் அப்படின்றது தான் ஆளுங்கட்சியோட கொள்கையும் எதிர்கட்சியாக இருக்கிறவரோட கொள்கை. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே சாராய ஆலை இருக்குது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு மாற்றமாக இருக்கணும். நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்று முதல் தேர்தலாக இதை சந்திக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் பெருவாரியான ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி சாமானிய மையம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.